சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தான். ஒன்று ராஜாக்கள் மூணு மூணு. ஞ- ஞாபகம் வைத்துக் கொள்ள ஈஸி. ஒன்று ராஜாக்கள் மூணு மூணு. சாலமோன் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தான். ஆகினால் என்ன நடந்தது? அதே மூன்றாம் அதிகாரம், ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீ சொன்னபடியே, நீ என்ன சொன்னாயோ, என்ன கேட்டாயோ, அந்த ஞானத்தையும் அந்த விவேகத்தையும் நான் உனக்கு தந்தேன். அதுவுமன்றி நீ கேளாததையும் தந்தேன். நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு நான் தந்தேன். கேட்டது கிடைத்தது, கேளாதது கிடைத்தது. ஆஹ், எரேமியா முப்பத்தி மூணு மூணு என்ன சொல்லுகிறது? அஹ், அற்புதம் செய்வார். நீங்கள் ஜெபிக்கும் போது என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அற்புதம் செய்வேன். த்ரீ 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 ஜெரேமியா தேய்தீஸ்கா எரேமியா மூணு முப்பத்தி மூணு மூணு, த்ரீ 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 த்ரீ. அதே சமயத்தில் சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு என்ன சொல்லப்படுகிறது? ஃபைவ் ஜீரோ ஒன் ஃபைவ். ஆபத்து காலத்தில் என்ன நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு வரு உத்தரவு அருளுவேன், நீ என்னை மகிமைப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, டேனியலிலே, டேனியல் புஸ்தகத்திலே டேனியல் பிரியமாயிருந்தபடியினால் அவன் ஜெபிக்கிறதுக்கு முன்பாகவே அவனுக்கு பதில் சொல் கொடுக்கப்பட்டது. ஏசியாவில் ஒரு வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ கேட்பதற்கு முன்பாகவே அதை செய்கிற தேவன். அது மாத்திரமல்ல, அஹ், எபேசியர் மூணு இருபதிலே நீங்கள் கேட்பதற்கும் நீங்கள் யோசிப்பதற்கும் மிகவும் அதிகமாய் மிகவும் அதிகமாய் உங்களுக்கு தந்தருள வல்லமை உள்ள தேவன். ஆயினால் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவர். சங்கீதம் அறுபத்தி அறுபத்தஞ்சு ரெண்டுல என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஜெபத்தை கேட்கிறவர் உங்கள் ஜெபத்தை கேட்பார், பதில் கொடுப்பார். உங்களுக்கும் அதே செய்வார். சாலமோனுக்கு செய்தது, தானியேலுக்கு செய்தது உங்களுக்கும் செய்வார். இந்த வசனங்களை நம்புங்கள். தேவன் உங்கள் ஜெபத்தை கேட்பார், பதில் உடனே வரும். God bless you.